ஸ்ரீ குருப்யோ நமக. குருர் பிரம்மா குருர் விஷ்ணுர் குருர் தேவோ மகேஸ்வரக குரு சாட்சாத் பரம் பிரம்ம தஸ்மை ஸ்ரீ குரவே நமக. சதாசிவசமாரம்பாம் சங்கராச்சாரிய மத்தியமாம் அஸ்மதாச்சாரிய பர்யந்தாம் வந்தே குரு பரம்பராம். குரவே சர்வலோகானாம் விஷஜே பவரோகிணாம் நிதயே சர்வவித்யானாம் தட்சிணாமூர்த்தயே நமக. ஸ்ருதிஸ்மிருதிபுராணானாமாலயம் கருணாலயம் நமாமி பகவத்பாதம் சங்கரம் லோகசங்கரம். சதாத்மத்யானநிரதம் விஷயேभ्यः பராங்முகம் நௌமி சாஸ்திரேஷு நிஷ்ணாதம் சந்திரசேகரபாரதீம். விவேகினம் மகாபிரக்யம் தைரியௌதாரியக்ஷமாநிதிம் சதாபிநவபூர்வம் தம் வித்யாதீர்த்தகுரும் பஜே. பாரதி கருணாபாத்திரம் பாரதி பதபூஷணம் பாரதி பதமாரூடம் பாரதி தீர்த்தமாశ్రயே. வித்யாவினயசம்பன்னம் வீதராகம் விவேகினம் வந்தே வேதாந்த தத்வஜம் விதுசேகர பாரதீம்.
அனைத்து பெரியோர்களுக்கும் Neelayadhakshi Kumarin நமஸ்காரங்கள். பிரதி குருவாரம் நம்ம சிருங்கேரியில் சங்கரரை பத்தி கேட்டுருக்கோம் குருநாதர்களோட பேரருள்ள. இந்த காவியத்தின் நூலாசிரியர் திரு கே. நாராயணசுவாமி அவர்கள். இவர் எழுதிய புத்தகத்தின் ஒவ்வொரு வரிகளையும் தான் நாம அனுபவிச்சு கேட்டுருக்கோம் பிரதி குருவாரத்திலையும். போன வாரத்தின் தொடர்ச்சியை தான் தொடர்ந்து கேட்க போகிறோம் 114வது வாரமாக. குருநாதரின் ஆக்கியைப்படி இரண்டாம் ஹரிஹரன் நதி அருகில் ஒரு மடம் கட்டுகிறான். அந்த மடம் காலக்கிரமத்துல விரூபாட்ச மடம் அப்படின்னு பிரசித்தி அடையிறது. விஜயநகரத்தில் முதல் நவராத்திரி மிகவும் கோலாகலமாக நடக்கிறது. ஒரு பக்கம் வேத பாராயணங்கள், மற்றொரு பக்கம் புராண படனங்கள், மற்றொரு பக்கமோ புராண பிரவச்சனங்கள். இப்படி இரவு நேரங்களிலும் சங்கீத நிகழ்ச்சிகள். தென்னாட்டில் அனைத்து க்ஷேத்திரங்களிலும் இருந்த பிரசித்தமான வேத பண்டிதாள், சாஸ்திர பண்டிதாள், சங்கீத வித்வான்கள், வைணிகர்கள், பரதசாஸ்திரம் கற்று அறிந்தவர்கள் அப்படின்னு ஆயிரக்கணக்கானவர்கள் அழைப்பை பெற்று ராஜதானிக்கு வந்து சேர்றா. ஒருவருக்கு ஒருவர் வித்தியாசம் பாராட்டாமல் அனைவரும் மிகவும் மரியாதையாக வரவேற்கப்படுறா. அங்கு அவர்களுக்கு தங்குமிடங்கள், ஆகார வசதிகள் எல்லாமே சௌகரியமா அளிக்கப்படுறது. பொதுஜனங்கள் எல்லோரும் தங்களால் இயன்றவரை உற்சாகத்தோடு அரசாங்கத்தினருடன் ஒத்துழைத்து எல்லா வைபவங்களையும் நடத்தி கொடுத்து மகிழ்ச்சியாக காணப்படுறா. ஒவ்வொரு கிரகத்திலும் பிரத்யேகமாக தேவி பூஜைகளும் அர்ச்சனைகளும் ஸ்தோத்திர படனங்களும் நடக்கிறது. கிரகஸ்தர்கள் தங்கள் காரியக்கிரமங்களை மிகவும் பக்தியோடு செஞ்சு முடிச்சுட்டு ஆங்காங்கு அந்த பெரிய பந்தல்களில் நடந்த பொதுவான வழிபாடுகள்ல கலந்துக்கிறா. உறவினர்களோ முன்பே பழக்கமானவர்களோ அல்லது முன்பின் தெரியாதவர்களோ யாராக இருந்தாலும், வெளியூர்களிலிருந்து வந்தவர்களாக இருந்தால் கூட அவர்களை மனப்பூர்வமாக வரவேற்று தங்கள் இல்லங்கள்ல தங்க வச்சுண்டு உபச்சாரம் பண்றா. அரசாங்கமும் மக்களும் சேர்ந்து நடத்திய கோலாகலமான விழாவாக அது இருந்தது. பெரிய குரு மண்டபத்துல குருவின் ஆக்கியப்படி ஹரிஹர மன்னன் பிரஜைகள் காணும்படி அமர்ந்துண்டோ ஜெகதம்பிகையின் பிரீத்திக்காக நடத்தப்பட்ட சங்கீத வினிகைகளை கேட்டு ரசிக்கிறான். அங்கே அலங்கரித்து வைக்கப்பட்டிருந்த ரமா, வாணி, கௌரி ஆகியவர்களின் உற்சவ மூர்த்திகளுக்கு 16 உபசாரங்களோடு நடத்தப்பட்ட பூஜையையும் மங்கள ஆரத்தி வைபவங்களையும் அரசனின் பிரதிநிதிகளாக பூஜகர்கள் நடத்தி வைக்கிறார். நவமி அன்னைக்கு போர் யானைகள், குதிரைகள், ரதங்கள், ஆயுதங்கள் எல்லாவற்றுக்கும் விசேஷ பூஜைகள் நடத்தப்படுறது. அன்றைக்கு இரவு யாரும் எதிர்பாராத ஒரு சம்பவம் நிகழ்ந்து எல்லோரையும் மேலும் மகிழ்ச்சி கடல ஆழ்த்திடுத்தோம். நவராத்திரி உற்சவம் தொடங்கிய நாள் முதல் ஸ்ரீ வித்யாரண்ய சுவாமிகள் மௌனமாகிட்டார். தாம் தங்கியிருப்பதற்காக அமைக்கப்பட்ட விரூபாட்ச மடத்தை விட்டு அவர் வெளியிலேயே வரல, பிக்ஷையையும் ஏத்துக்கவே இல்லை. மக்களிடையே விஜயநகர ராஜ்யத்தின் மேன்மைக்காக மட்டுமில்லாமல் சனாதன தர்மம் மீண்டும் தழைத்து எங்கும் பரவி பிரஜைகள் எல்லோரும் பயமின்றி வாழ்வதற்காகவும் அம்பிகையின் அருளை வேண்டி அவர் தவத்துல ஆழ்ந்திருப்பதாகத்தான் அங்க பேச்சு பரவறது. அது உண்மைதான். மன்னர் அதை முன்பாகவே தெரிந்து கொண்டிருந்ததுனால குருநாதரை யாரும் அணுகக்கூடாது அப்படின்னு உத்தரவு போட்டுட்டு வேண்டிய காவலையும் ஏற்படுத்துறான் மன்னன். அவருடைய குறிப்பறிந்து இரு சீடர்கள் மட்டும் கூடவே இருக்கா. நவமி அன்னைக்கு இரவு கொலுமண்டபத்துல ஜெகத்குரு அவர்கள் பிரசன்னமாக இருப்பார் அப்படின்னு எல்லோருக்கும் தெரிவிக்கப்படுறது. அதனால வெகு நேரத்திற்கு முன்பே ஜனங்கள்லாம் கூடி அமைதியா அமர்ந்திருக்கா.
சுவாமி பராக் அப்படின்னு அந்த அறிவிப்பை கேட்டதும் அனைவரும் எழுந்து நின்று கைகூப்பி நிற்கிறா. தூரத்தில் உயர்ந்த மேடையில் அலங்கரிக்கப்பட்டிருந்த அம்பாளின் விக்கிரகங்களுக்கு அருகில் புதிதாக ஒரு ஸ்வர்ண சிம்மாசனம் போடப்பட்டிருக்கு. பளீர் அப்படிங்கிற அந்த காஷாய வஸ்திரம் உடுத்திண்டோ தேக காந்தியோட இணைந்து விளங்கி தோன்றிய ஸ்ரீ வித்யாரண்ய சுவாமிகளை ஹரிஹர மன்னன் கைலாகு கொடுத்து அழைச்சுண்டு வரான். அதுவரை ஒலித்துக் கொண்டிருந்த நாதஸ்வர வாத்தியம் நிறுத்தப்படுறது. அது நிறுத்தப்பட்ட உடனேயே சதுர்வேத விற்பன்னர்கள் கோஷ்டி கோஷ்டியாக 4 வேதங்களிலிருந்து தேர்ந்தெடுத்த வேத வாக்கியங்களை உரத்த குரல்ல ஓதரா. ஸ்வர்ண குண்டலங்கள், ஸ்வர்ண தண்டைகள் ஆகியவற்றை அணிந்து விபூதி ருத்ராட்சங்களோட விளங்கிய கம்பீரமான தீட்சிதர் ஒருவர் ஸ்வர்ணமயமான பூர்ணகும்ப மரியாதை செய்ய அரசர் பணிவுடன் கைகளை விரித்து காட்ட ஸ்ரீ வித்யாரண்ய முனிவர் அந்த புதிய சிம்மாசனத்துல அமர்ந்துக்கிறார். கையில் தண்டத்துடன் அவர் அமர்ந்திருந்த காட்சி ஸ்ரீ சங்கர பகவத் பாதாள் சர்வக்ய பீடத்துல இப்படித்தான் அமர்ந்து காட்சி அளித்திருப்பாரோ அப்படின்னு எல்லாரையும் எண்ண செய்யறது அந்த காட்சி. பிறகு மன்னர் சற்று தாழ்வான மற்றொரு ஆசனத்துல அமர்ந்துக்கிறான். மன்னன் அமர்ந்ததும் பிரதான மந்திரி மேடையில ஏறி பேச ஆரம்பிக்கிறார். இந்த புனிதமான சரத் நவராத்திரி உற்சவத்தின் மிகவும் சிரேஷ்ட தினமாக கருதப்படும் நவமியில் சாக்ஷாத் அம்பிகையின் ஸ்வரூபமாக நமக்கெல்லாம் தரிசனம் தந்து கொண்டிருக்கும் நம் குருநாதர் அவர்களுக்கு எல்லோருடைய சார்பிலும் நமஸ்காரங்களை தெரிவித்துக் கொள்கிறேன் அப்படின்னு தொடங்குறார். அப்படி தொடங்கி வித்யாநகர ஸ்தாபிதம் முதல் அவர் செய்திருந்த அனுக்கிரகங்களை எல்லாம் விவரணையாக சொல்றார். அவர் பேசி முடிக்கிறார். அவர் பேசி முடித்ததும் ஹரிஹர மன்னன் எழுந்து நின்று கம்பீரமாகவும் அதே சமயம் பக்தியுடனும் பயபக்தியுடனும் பேசுகிறான். பந்தல் முழுவதும் அமைதி நிலவியதாலும் அரசனின் குரல் ஓங்கி உயர்ந்து இருந்ததாலும் அவன் கூறியதெல்லாம் எல்லோரும் கேட்டு ரசித்து தலையை அசைத்து அசைத்து ஆமோதிக்கிறார். ஹரிஹர மன்னன் முடிவில் கூறியவை அவருடைய பேச்சுக்கு முத்தாய்ப்பு வைத்தது போல இருந்ததாம்.
ராஜதானியை மத்திய ஸ்தலமாக வைத்து ஸ்தாபிக்கப்பட்ட விஜயநகர ராஜ்யம் முதலில் ஒரு கையகலமே இருந்தது. பகைவர்களுடன் போரிட்டு ஓர் ராஜ்யமாக விஸ்தரிக்கப்பட்டு இன்று ஒரு பெரிய சாம்ராஜ்யமாக அது இருந்து கொண்டிருக்கு. இதை ஸ்தாபித்த மகான் இன்று நம் முன் பிரசன்னமாக இருக்கிறார். ஓர் ராஜ்யமாகவும் பிறகு சாம்ராஜ்யமாகவும் விரிந்து வளர்ந்ததும் அவருடைய அனுக்கிரக பலத்தினால்தான். என்னை போன்ற சாதாரண அரசர்களால் ஆளப்படும் இத்தகைய ராஜ்யங்களின் எல்லைகள் அவ்வப்போது மாறும். வரம்புகள், காலக்கெடுகள் எல்லாமே உண்டு. அதன் அதிகாரமும் ஆயுளும் சாஸ்வதமே கிடையாது. அதுபோல இதை ஆளும் ராஜ பரம்பரையும் சாஸ்வதம் இல்லை. உண்மையில் எந்த ராஜ பரம்பரையும் சாஸ்வதமே கிடையாது. இதை நாம் சரித்திரத்தின் வாயிலாக அறிந்து கொண்டிருக்கிறோம். தவிர வெறும் புஜபலத்தினால் மட்டும் ராஜ்யபாலனம் செய்யும் அரசர்கள் தர்மபாலன விஷயத்துல பல தவறுகளை அறிந்தோ அறியாமலோ சென்று விடுகிறார்கள். இன்றைய உலக நிலை இப்படித்தான் இருக்கு. ஆனால் இந்த ராஜ்யத்தை உள்ளடக்கிக் கொண்டு உலகை அளாவிய மகா சாம்ராஜ்யம் ஒன்று இருக்கிறது. அதற்கு ஓர் ராஜதானி போன்ற தலைமை பீடமும் இருக்கிறது. அதை பரிபாலனம் செய்யும் மகா சாம்ராஜ்யாதிபதியும் ஒருவர் இருக்கிறார். அந்த மகா சாம்ராஜ்யம் சனாதன தர்ம சாம்ராஜ்யம். அதன் ராஜதானி சிருங்கேரி ஸ்ரீ சாரதா பீடம். அங்கே சாம்ராஜ்யாதிபதியாக இப்போது ஆட்சி புரிபவர் இங்கே நம்மை கடாட்சித்துக் கொண்டு பிரசன்னமாக இருக்கிறார். இவர் ஜகத்திற்கே குரு. இவர் ஆளும் தர்ம சாம்ராஜ்யம் எல்லைகளற்றது, நிரந்தரமானது. பரமஹம்ச சந்நியாசிகளாகவும் வைராக்கியம் நிறைந்தவர்களாகவும் ஏன் ஜீவன் முக்தர்களாகவும் கூட இருக்கக்கூடிய அவதார புருஷர்கள்தான் இந்த பரம்பரையில் சாம்ராஜ்யாதிபதிகளாகவும் ஜெகத்குருக்களாகவும் இருப்பார்கள். என் போன்ற அரசர்கள் அவ்வப்பொழுது தோன்றினாலும் மறைந்தாலும் இந்த சிருங்கேரி சமஸ்தான அதிபதிகளான குரு பரம்பரை என்றென்றும் இருந்து கொண்டு சனாதன தர்மத்தையும் அதை அனுஷ்டித்து வரும் சாத்வீகர்களையும் ரட்சித்துக் கொண்டிருக்கும். அவர்களுடைய ஆன்மீக சக்தியே அவர்களுக்கு அளவில்லாத பலம்.
இதற்கெல்லாம் சான்று இன்று நாம் வணங்கிக் கொண்டிருக்கும் ஜெகத்குரு அவர்கள். அவர்களின் முன் நான் ஒரு சாதாரணமான சிற்றரசன். தபஸ் சக்கரவர்த்தியாக விளங்கும் இவருக்கு ஒரு ருத்ராட்ச மாலையே அணிகலனாக இருக்கின்றது. என் போன்ற சிற்றரசனுக்கு அடையாளம் காட்ட ராஜ சின்னங்களோ விசேஷ அணிகலன்களோ தேவை. இவர்களுக்கு அவையெல்லாம் தேவையில்லைதான். ஆனாலும் இன்று நம் குருநாதர் மகாராஜாக்களுக்கெல்லாம் மேலானவர். அதனால் அவருக்கு சில ராஜ சின்னங்களை அளித்து ஒரு பிருதாவளியையும் சமர்ப்பித்து போற்ற ஆசை கொள்கிறேன். அவற்றை அவர் மனமுவந்து அங்கீகரித்து நமக்கு சந்தோஷத்தை தர வேண்டும் அப்படின்னு பிரார்த்தனை பண்ணிக் கொள்கிறேன் அப்படின்னு அரசன் பேசுறான். அரசன் பேசி முடித்து சாஷ்டாங்கமாக குருநாதரை நமஸ்கரித்து எழுந்தவுடன் அதுவரை அமைதி காத்த ஜனங்கள் எழுந்து நின்று தங்கள் இரு கரங்களையும் தலையில் வைத்து கூப்பிக்கொண்டு அரஹர மகாதேவா, ஜெய ஜெய ஜகத்குரு, ஜெய ஜெய ஸ்ரீ சாரதா பீடாதீஸ்வரா அப்படிங்கிற கோஷங்களை எல்லாம் எழுப்பறா. அப்படி எழுப்பிட்டு தாமாகவே கீழே உட்கார்ந்துக்கிறா அவ எல்லாரும். என்ன என்ன ராஜ சின்னங்களை இரண்டாவது ஹரிஹர மன்னன் சமர்ப்பித்தான் அப்படிங்கிற விவரத்தை குருவம்ச காவியம் நமக்கு எடுத்து சொல்றது. அவை என்னெல்லாம் அப்படின்னா, நவரத்தினங்கள் இழைக்கப்பட்ட ஒரு ஜோடி ஸ்வர்ண பாதுகைகள், இரண்டாவதாக சிங்கம் முதலை போன்ற மிருகங்களின் முகங்கள் போன்ற உருவங்களால் இரு முனைகளிலும் அலங்கரிக்கப்பட்ட பல்லக்கு, மூன்றாவதாக இரு வெண்குடைகள், நான்காவதாக பெரிய வட்டமாக பூச்சக்கர குடை, ஐந்தாவதாக சங்கு சக்கர சின்னங்கள், ஆறாவதாக சாமரங்களும் வெள்ளி பிடிகளுடன் கூடிய சாமரங்கள், ஏழாவதாக மகர தோரணங்கள், எட்டாவதாக வெண்மையான கொடிகள், ஒன்பதாவதாக பேரி முதலிய வாத்தியங்கள், பத்தாவதாக வெள்ளி பிடிகளுடன் கூடிய தீவட்டிகள். இவை ஒவ்வொன்றையும் மந்திரி பிரதானிகள் எடுத்துக் கொடுக்க மன்னன் மிகவும் பணிவுடன் வாங்கி ஸ்ரீ வித்யாரண்ய சுவாமிகளிடம் கொடுக்கிறான். அவர் சிம்மாசனத்துல அமர்ந்தவாறே ஒவ்வொன்றையும் தொட்டு தொட்டு அங்கீகாரம் பண்றார். பல்லக்கும் மேடைக்கு கொண்டு வரப்படுறது, அதையும் தொட்டு அங்கீகாரம் பண்றார் ஆச்சாரியாள். அந்த சமயத்திலும் அவர் மௌன விரதத்தை கடைபிடித்ததால் எதுவுமே அவர் பேசல.
விரதங்களை அங்கீகரித்த போது அந்த மௌனம் காஷ்ட மௌனமாக மாறிடுத்து. அவருடைய வலக்கரம் மட்டும் உயர்ந்து ஒவ்வொன்றையும் தொடர்ந்து முகத்தில் எந்த விதமான சலனமும் கிடையாது. அவருடைய திருஷ்டி அந்த வஸ்துக்களின் மேல பட்டதாகவே தெரியல. அப்போது அவருடைய அழகிய முகத்தின் தோற்றம் மிக அபூர்வமானதாகவும் பயபக்தியை உண்டாக்குவதாகவும் காணப்படுறது எல்லாருக்கும். இதற்கப்புறமா என்ன நடக்க போறது அப்படிங்கறத நாம அடுத்த வாரம் தொடர்ந்து கேட்கலாம். ஸ்ரீ சத்குரோ பாகி, ஸ்ரீ சத்குரோ பாகி, ஸ்ரீ சத்குருநாதா சரணம் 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 சரணம்.